Hello everyone, today I am going to tell a one story. கார்த்திகேயனும் அவன் அண்ணன் கண்ணனும் மிகவும் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தாங்க. பட் அவங்களுக்கு திருமணம் ஆணுச்சு. நாளடைவில் அவங்களுக்கு வாய்த்த மனைவிமார் சரியில்லாதனால குடும்பத்தில் ஒரே குழப்பம் ஏற்பட்டுச்சு. ஒரே வீட்டில் இருவரும் தனி குடித்தனம் நடத்தினர். ஒரு நாள் கார்த்திகேயன் தன் வீட்டு முன்னால் இருந்த வேப்ப மரத்தின் கீழ் பாய் பின்னி கொண்டிருக்கான். அவனோட மகன் அமலன் அவன் நண்பன் அரவிந்துடன் பந்தாடி கொண்டிருக்கான். அப்போது அந்த மரத்துல இருந்த அணில்கள் துள்ளி குதித்து ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கு. திடீர்னு ஒரு அணில் யாரோ எறிந்த கல்லால் அடிபட்டு கீழே விழுந்துருச்சு. அதோட கால்ல இருந்து ரத்தம் சொட்டி கொண்டே இருந்துச்சு. அமலன் அந்த அணிலை எடுத்துட்டு வரான். அதற்கு மூலிகை மருந்து தடவுறான். அப்பா, இந்த அணிலை நான் வளர்க்குறேன் அப்பா அப்படின்னு கேட்குறான். நம்ம வீட்டில் இதை வளர்த்தா பிரச்சனை தான் வரும், அதை விட்டுடு, அது சுதந்திரமாக வெளியில உலாவட்டும்னு அப்பா சொல்கிறாங்க. இதுக்கு நேரத்திற்கு நேரம் பால் வைத்தால் அதை குடிச்சிட்டு வெளியே போயிடும், இதனால நம்ம வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது அப்பா அப்படின்னு சொல்கிறான் அந்த குட்டி பையன். பெரியம்மா ஏதாவது சொல்வாங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க, இது அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்தா தானே அப்படின்னு அந்த பையன் மறுபடியும் சொல்கிறான். வேண்டாம் அமலா, நான் ஒரு நாய் வளர்த்து அதனால் பிரச்சனை ஏற்பட்டதை மறந்துட்டியா? அது இரவில் மற்றொரு தூக்கத்துக்கு எடுத்தது, இதனால யாருக்கும் எந்த தொந்தரவும் ஏற்படாதுப்பா அப்படின்னு அமலன் சொல்கிறான். மகனோட ஆசையை கார்த்திகேயன் கெடுக்க விரும்பல. அணிலை வளர்க்க அனுமதி கொடுக்குறாரு. அணிலை அவனும் வீட்டில் ரொம்ப செல்லமாக வளர்க்குறான். சாப்பாட்டு நேரம் வந்து அணில் தானாக வந்து சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் வெளியில் ஓடியே போயிடும் விளையாடுறதுக்கு. அமலனுக்கு பெரியம்மா இருக்காங்க சரஸ்வதி. குடும்ப பிரச்சனையால் அவனோட பேசுறதே இல்லை. அந்த அணில் சரஸ்வதியோடு ரொம்ப நல்லா பழக ஆரம்பிக்குது. அது குறிப்பிட்ட நேரம் வீட்டுக்கு வராமல் இருந்ததால் அவள் மனம் பொறுக்காது. வேற வழியே இல்லாமல் அணிலை பற்றி அமலன் கிட்டே கேட்பாங்க. ஸோ இப்படி படிப்படியாக அணிலால் தன்னோட பெரியம்மா தன்னோட பேசுறதை நினச்சா அவனுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு, ஹாப்பியாகவும் இருந்தான். அணிலை வளர்க்குறதுல அமலனுக்கு எந்த ஒரு சிரமமும் இருப்பதா அவனுக்கு தோணலை. அணிலும் அதன் பின் அவனுக்கு ரொம்ப குட் ஃப்ரெண்டாக இருக்குது. இதுக்குள்ளே சொத்து பிரச்சனை காரணமாக கண்ணனுக்கும் கார்த்திகேயனுக்கும் பிரச்சனை வருது. கண்ணன் மூத்தவன், கார்த்திகேயன் இளையவன். கார்த்திகேயனோட அம்மா பார்வதி இருவரையும் எவ்வளவோ சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. பட் முடியல. வேற வழி இல்லாமல் ரெண்டு பிள்ளைகளுக்கும் சொத்தை பங்கிட்டு கொடுக்குறாங்க. இளைய மகனுக்கு விளைச்சல் நிலத்தை தாய் கொடுத்துட்டாளே அப்படிங்கிற கவலை கண்ணனுக்கு இருந்துச்சு. கார்த்திகேயனுக்கு தான் அண்ணன் கண்ணனுடன் பிறந்தவன் தானே அப்படின்னு நினைக்காம அவரை தீர்த்துக்கிட்ட திட்டம் போடுறான் இந்த கண்ணன். வீடு பெரிய வீடா இருந்தாலும் இருவரும் நேர்பங்கு வைத்து கொண்டார்கள். இளைய மருமகளை விட மூத்த மருமகள் ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டி பார்வதிக்கு. ஸோ சரஸ்வதியோட சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிறாங்க. ஒரு நாள் உடல்நிலை சரியில்லாமல் கார்த்திகேயன் படுக்கையில் இருக்கான். அவனுக்கு பால் கொண்டு வந்து கொடுத்தாள் அவள் அவன் மனைவி அலமேலு.
அவன் வெளியே போயிட்டு வந்து குடிப்பதா கட்டில் அருகே வச்சுட்டு எழுந்து போகிறான் கார்த்திகேயன். இதை கவனிக்கிறான் கண்ணன். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு விஷத்தை எடுத்துட்டு போய் அந்த பாலில் கலக்கிறான். பின் தன் இருப்பிடம் போகிறான். இன்றோடு தீந்தான். அலமேலு சொத்துக்களை பயிரிட தன்னிடம் தானே இனிமேல் கொடுத்தாக வேண்டும், நான் கொடுப்பதை தானே வாங்கியாக வேண்டும், அவள் நல்லா ஏமாத்தலாம் அப்படின்னு கற்பனை பண்ண ஆரம்பிக்கிறான். இதை மறைவிலிருந்து பார்க்கிறா பார்வதி. மூத்த மகன் பாலில் என்ன கலந்தானோ என பதட்டத்தில் அதை எடுக்க வந்தாள். அதற்குள் கார்த்திகேயன் திரும்பி வந்தான். என்னம்மா இங்க உன்னை படுக்கையில காணவில்லையே, அதான் எங்க போயிருப்பேன்னு தேடிட்டு வந்தேன் என்றான். தாயுடன் பேசிக்கொண்டிருந்த வரை பாலை எடுத்து குடிக்க போனான். பாய்ந்து வந்த அணில் அந்த பாலை தட்டி விட்டது. நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, இதெல்லாம் வீட்டில் வளர்க்காதன்னு, உங்க பேரன் எங்க அப்படின்னு கேட்குறான். இப்பொழுது பாலுக்கு என்ன செய்வது, நான் போய் வெளியே வாங்கிட்டு வரேன் அப்படின்னு வெளியில போறா பார்வதி. சிந்திய பாலை பார்த்தவர்கள் வீட்டு பூனை அதை நக்கி குடிக்குது. குடித்த கொஞ்ச நேரத்துலயே அங்கேயே செத்து போச்சு. இதை பார்த்த கார்த்திகேயன் அப்படி திணறி போறான். பார்வதி பாலுடன் வரா. பாலை குடித்த பூனை இறந்து கிடப்பதை பார்த்தால் மூத்தவனை அழைத்தால் கண்ணன் வந்தான். என்னது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? துரோகி, தம்பிக்கு கொடுத்த பாலை விஷம் கலக்க உனக்கு எப்படா மனசு வந்துச்சு? உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாதான் என் மனம் ஆறும். இப்போதே போலீஸ்க்கு போறேன் பாரு அப்படின்னு புறப்படுறாங்க பார்வதி. அம்மா, அண்ணன் தம்பிய விஷம் வச்சு கொல்ல முயற்சி செஞ்சதை நீங்கள் போலீஸில் சொன்னால் நம்ம குடும்பத்துக்கும் எவ்வளோ கேவலம். என் அண்ணன் தானே என்னை கொல்ல நினச்சது, போகட்டும் விட்டுருங்கம்மா அப்படின்னு இளையவன் சொல்கிறான். என் கணவர் உங்களை விஷம் வைத்து கொல்ல முயற்சித்தாரா? அவர் சார்பில் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், போலீஸ்க்கு போகலாம், போக வேண்டாம் அப்படின்னு கெஞ்சுறாங்க சரஸ்வதி. அத்தை, உங்க மூ உங்க மூத்த மகனே இளைய மகனை கொல்ல முயற்சி செய்ததா நம்ம வெளியில சொன்னோம்னா நமக்கு தான் அசிங்கம், இது நம்மோட இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கிறாங்க இளைய மருமகள் அலமேலு. தம்பி தம்பி உன்னை கையெடுத்து கும்பிட்றேன், என்னை போலீஸில் காட்டி கொடுத்துறாதடா. உனக்கு விளைச்சல் பூமி நிறையா வந்துருச்சுன்னு தான் எனக்கு ரொம்ப பொறாமையில உன்னை சாகடிக்க நினச்சேன். பட் எவ்வளோ பெருந்தன்மையோடு நடந்துக்கிட்டதை நினச்சி நான் ரொம்ப வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறான் அண்ணன். இனிமேல் ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டில் இருக்க வேணாம், இங்கிருந்தா இனிமேல் எதுவும் நடக்கலாம், தோட்டத்தை வீட்டுக்கு நாம் குடியேறலாம் அப்படின்னு பார்வதி அழைக்கிறாங்க. கார்த்திகேயன், அலமேலு, அமலன் மூவரும் பார்வதியோட புறப்படுறாங்க. பாய்ந்து வந்த அணில் சரஸ்வதி கன்னத்துல முத்தமிட்டது. தன் உயிரை காப்பாற்றிய அணிலை கார்த்திகேயன் தடவி கொடுக்குறான். அணில் இவ்வளவு அறிவுள்ள ஜீவனா இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு பெருமைப்படுறான். தன்னோட அப்பாவை காப்பாற்றி என் அணிலை அழைத்து தன்னோட ஷோல்டரில் அப்படியே அரவணைச்சிக்கிறான் அமலன். பார்த்தீங்களா, ஒற்றுமையாக அந்த குடும்பத்தில் எவ்வளோ ஒரு பெரிய கன்ஃபியூஷன், போட்டி, பொறாமை வந்துச்சு. ஸோ இன்னொருத்தருக்கு நல்ல விஷயம் நடந்தால் அதை பார்த்து நம்ம ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷப்படணும் நமக்கு நடந்த மாதிரி. அப்போ தான் நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும்.